உங்களுக்கு மதியம் இருக்கும். மிகப்பெரிய லத்திச்சார்ஜ் அடிக்கிறாங்க. போற இடம் திவிகாவுடைய துண் போட்ட இடம் அடின்னு அடிச்சாங்க. இது தெரியுமா ஊடகங்களுக்கு? இல்ல ஊடகங்கள் தெரிஞ்ச வாய் தெரிஞ்சு பேச மாட்டாங்க. என்ன அடின்னா மரண அடி. ஒருத்தரும் டிவிகாவுடைய துண்டோ சட்டையோ இல்ல ஒரு நீங்க இளைஞரா இருந்தீங்கன்னா அந்த கரூர்ல நிக்க முடியாது. நாங்க வெளியே வந்துட்டு பார்டர்ல நிக்கிறோம். மேல நிர்வாகத்துல இருந்து கூப்பிட்டா இல்ல இல்ல வராதீங்க, இல்ல நம்ம ஒரு 500 பேரோட போனா திருப்பி ஒரு கலவரம்னு ஒரு சுச்சுவேஷன் உருவாக்குவாங்க. அப்ப நம்மளுடைய டாக்டர் பிரபுலாம் போய் ஹாஸ்பிட்டல் உள்ள இருக்கிறாங்க. அங்கிருந்து நாங்க போன் பண்ணி கேட்டுட்டு இருக்கோம், என்ன ஆச்சு, இத்தனை பேர் இறந்துட்டாங்களா? அங்கிருந்து தகவல் வருது, பெரிய பெரிய ஜட்ஜஸ் நீ போட்டிருக்காங்க, கரூர்ல மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ல சரியான உபகரணங்களே கிடையாதுன்னு ரிப்போர்ட் வருது.
ஒரு அரசியல் காழ்ப்புடன் நேர்மை திறனற்று நம்மளை பத்தி
குற்றம் சாட்டியுள்ள குறுகிய மனம் கொண்ட முதல்வர் அவர்களுக்கு ஒரு சில கேள்விகள்.
என்பதோட மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, கரூர் சம்பவத்திற்கு பிறகு நேற்று கரூரில் நடந்த அந்த கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த அந்த சம்பவத்திற்கு பிறகு பல பொதுநல வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் நடத்துகின்ற கூட்டங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வகுத்து கொடுக்க வேண்டும் நீதிமன்றம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் பல பொதுநல வழக்குகள் தொடரப்பட்டது. அதில் வந்த ஒரு பொதுநல வழக்கை எடுத்துக்கிட்டு தான் சென்னை உயர்நீதிமன்றம் கரூரில் நடந்த அந்த சம்பவத்தை இன்வெஸ்டிகேஷன் செய்யறதுக்கு ஒரு தனிநபர் ஆணையத்தை போட்டாங்க. தமிழக உயர் காவல்துறை அதிகாரியின் தலைமையில் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு ஒரு ஆணையத்தை அமைச்சாங்க. ஆனால் அந்த வழக்கை தொடுத்தவர் கேட்டது என்ன அப்படின்னா, ஒரு நேர்மையான ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் ஒரு குழுவை அமைத்து இதை விசாரணை நடத்துங்க அப்படின்னு சொல்லி தான் தமிழ்நாட்டில் இருந்த பல குரல்கள் ஒலித்தது. ஆனால் இவர்கள் செய்தது என்ன? தமிழக காவல்துறையில் பணிபுரிகின்ற ஒரு உயர் அதிகாரியை வைத்து ஒரு நபர் ஆணையத்தை சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்தது. அதன் பிறகுதான் இதையெல்லாம் எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் இப்போ கரூர் வழக்கில் வந்துட்டு எல்லாத்தையும் தூக்கி நீதிமன்றம் வெளியே போட்டு கரூர் வழக்கை கொண்டு போய் சிபிஐ கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ சிபிஐ அந்த வழக்கை எடுத்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கரூர் வழக்குக்கு, இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு அரசியல் கட்சிகள் நடத்துகின்ற இந்த கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது மிக அவசியமானது என்பதை அரசும் உணர்ந்தது, சாமானிய மக்களும் உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அதற்காக அரசியல் கட்சிகள் நடத்துகின்ற கூட்டங்களுக்கு 5000த்திலிருந்து 10,000 பேர் வராங்க அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு 1 லட்சம் வைப்பு தொகையாக தமிழக அரசுக்கு செலுத்தணும். அதே 10,000த்திலிருந்து 20,000 பேர் கூடுறாங்க அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு 3 லட்சம் ரூபாய் வைப்பு தொகையாக செலுத்தணும். 20,000த்திலிருந்து 30,000 பேர் கூடுறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு வைப்பு தொகை செலுத்தணும். 50,000த்திலிருந்து 1 லட்சம் பேர் கூடுறாங்கன்னா அதற்கு 20 லட்சம் ரூபாயை வைப்பு தொகையாக அரசாங்கத்துக்கு செலுத்தணும். இப்படி அரசியல் கட்சிகளுக்கு ஒரு கடுமையான கடிவாளத்தை கொண்டு போய் ஆளுகின்ற அதிகார வர்க்கம் போட்டா இதுவெல்லாம் ஏற்புடையதா? இது ஏற்புடையதா? அரசியல் கட்சிகள் கூட்டங்களை எதற்கு நடத்துகிறார்கள்? மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு. மக்களின் பிரச்சனைகளை எங்கிருந்து உருவாகிறது? ஆளும் அதிகாரத்திடமிருந்து உருவாகிறது. ஆளுகின்ற அதிகார வர்க்கம் மக்களின் தேவைகளை சரியான நேரத்தில் சரியான அளவில் அவர்கள் பூர்த்தி செய்து விட்டாலே தமிழ்நாட்டில் எந்த போராட்டமும் இருக்காது, எந்த ஆர்ப்பாட்டமும் இருக்காது, எந்த பொதுக்கூட்டங்கள் மாநாடுகளும் இருக்காது. ஆனால் ஆளுகின்ற அதிகார வர்க்கம் அதை சரியாக முறைப்படுத்தாமல் செயல்படுத்தாமல் இருக்கின்ற பொழுது அரசை நோக்கி கேள்வி கேட்க ஒரு கூட்டம் நடத்த வேண்டி இருக்கிறது. அது பொதுக்கூட்டமாக இருக்கலாம், மாநாடுகளாக இருக்கலாம், ஆர்ப்பாட்டங்களாக இருக்கலாம். எல்லாமே வந்துட்டு ஆளுகின்ற அதிகார வர்க்கம் சரியான திசையில் செல்லவில்லை என்றால் இதுவெல்லாம் நடத்த வேண்டிய தேவை மக்களுக்கு ஏற்படுகிறது. அதை செய்வதற்கு அரசியல் கட்சிகள் தேவைப்படுகிறது. நீங்க இந்த மாதிரி கடுமையான சட்டங்களை கொண்டு போய் அரசியல் கட்சிகளுக்கு போட்டா மக்களுக்காக எந்த அரசியல் கட்சிகள் களத்துக்கு வரும்? நான் கேட்கிறேன். அப்ப ஆளும் கட்சியாக இருக்கின்றவர்கள் மட்டுமே அரசியல் செய்யணும்னா செய்வாங்க. இப்போ ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கிட்ட ஒரு கூட்டம் போடணும் அப்படின்னு சொன்னா போயிட்டு 5 லட்சம் வேணாலையும் கட்டுவான், 10 லட்சம் வேணாலையும் கட்டுவான், 20 லட்சம் வேணாலையும் கட்டுவான். காரணம் என்ன? அவன் ஆளும் கட்சியில் இருக்கிறான், அவன் கட்டுற பணம் அவனுக்கு திரும்ப வந்துடும். ஆனால் எதிர்கட்சியில் திமுக, இன்னைக்கு திமுகவை கடுமையாக சாடிக்கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம் ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ இல்லை ஒரு மாநாடோ ஏதோ நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுத்த வழிகாட்டுதல் நெறிமுறைகளை எல்லாம் கடைபிடித்து உங்களுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அந்த கூட்டத்தையோ மாநாட்டையோ எதையோ ஒன்றத்தை நடத்தி முடிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களிடம் வைப்பு நிதியாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பணத்தை அப்படியே திருப்பி கொடுத்துருவீங்களா நீங்கள்? தமிழ்நாடு அரசு இதை செய்யுமா? இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்டு இதை சரியாக கடைபிடிக்குமா? நடக்க வாய்ப்பு இருக்கிறதா? எல்லாமே ஏமாற்று வேலை. 10 ரூபாயை கொண்டு போய் அரசாங்கத்தினுடைய வாயில் ஒரு முறை நீ போட்டினா அதில் இருந்து ஒத்த பைசாவை உன்னால் திருப்பி எடுக்க முடியாது. 10 ரூபாயை கொண்டு போய் போட்டீங்கன்னா அதிலிருந்து உன்னால் ரிட்டர்ன் ஒத்த பைசாவை எடுக்க முடியாது. இந்த அரசாங்கத்தினுடைய வாயில கொண்டு போய் நீ போட்டினா அது அடுத்த கணம் ஜீரணமாகி வெளியே தள்ளிடும்.
அப்புறம் நீ கொடுத்தது எங்கன்னு கேட்டீங்கன்னா செல்லெரிச்ச கதை தான். அரிசி மூட்டையை சக்கரை மூட்டையெல்லாம் திமுகவுடைய ஆட்சி காலத்தில் எப்படி செல்லெரிச்சு போச்சோ, சர்க்காரியா கமிஷன் என்ன சொன்னாரோ அதுக்கு சற்றும் சளைக்காம இது நடக்கும். ஒரு 5 லட்சமோ 10 லட்சமோ நீ அரசாங்கத்துக்கு கொண்டு போய் கட்டிட்டினா அதிலிருந்து நீ திருப்பி எல்லாம் எடுக்க முடியாது. அரசாங்கத்தில் வந்துட்டு எல்லா அதிகாரத்துலேயும் பல படிநிலைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு நீ ஜீரோவிலேயோ இல்லை ஒன்றுலேயோ தொடங்கினா அது அந்த நிர்வாகத்துறையை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வெளியே வரும்பொழுது 1 லட்சம் தேஞ்சி 20,000 தான் வந்து விழும் வெளியே. 1 லட்சம் தேஞ்சி 20,000 தான் வந்து வெளியே விழும். அப்போ நீ 10 லட்சம் கட்டினா உனக்கு ஒரு 2 லட்ச ரூபா கைக்கு வரும். மீதி 8 லட்ச ரூபா இந்த ரவுண்ட் டேபிளில் உட்காந்து சுற்றி பிரித்து எடுத்துகிட்டு பானுங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாடு கவர்மெண்ட். ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறைகளை கொடுங்க அப்படின்னு கோர்ட்டு கேட்ட அரசை எவ்வளவு கேவலமான ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறைகளை இவங்க வகுத்திருக்காங்கன்னா அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன? தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக எந்த கட்சியும் இருக்கக்கூடாது, எந்த கட்சியும் போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பொதுக்கூட்டங்களோ போடக்கூடாது அப்படிங்கிறது தானே நோக்கம். இந்த மாதிரி ஒரு கேவலமான வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வகுத்ததை விட இது வகுக்காமலே இருந்திருக்கலாம். இந்த திமுக அரசு செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல், ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். ஜனநாயகத்தை முற்றிலுமாக முடக்கிவிட்டால் நம்மிடம் இருக்கின்ற பெரும் பணத்தை கொண்டு ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு முறையும் ஆட்சியை பணம் கொடுத்து வாங்கி நம்ம உட்காந்துக்கலாம், அடுத்து நம்முடைய வாரிசுகள் உட்காந்திக்கும். ஜனநாயகம் உயிர்ப்போடு இருந்தால் நம்மெல்லாம் எந்த காலத்தில் ஜெயிக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே தவிர ஸ்டாலினுக்கு வேறு எதுவும் இதில் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அத்தனையும் ஜனநாயகத்தை முற்றிலுமாக ஒழிப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தான் இந்த திமுக அரசு வகுத்து கொடுத்திருக்கிறது. இதை இவர்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவதற்கு முன்பாக இதை பொதுமக்களினுடைய கருத்துக்கு வச்சிருக்காங்க. பொதுமக்கள் தயவு செய்து இது வந்துட்டு ஏற்கனவே அரசு வெப்சைட்ல வெளியிட்டிருக்காங்க. இதற்கு அனைவரும் போயிட்டு கருத்து எழுதுங்க. உங்களுடைய மனதில் பட்ட கருத்தை நறுக்குன்னு எழுதுங்க. அரசியல் கட்சிகளுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் தான் வேணுமே தவிர எந்த அரசியல் கட்சியும் முடக்குகின்ற வேலையை நீங்க செய்யக்கூடாது. உங்களுக்கு எதிரான இயக்கங்களை முடக்குவதற்காக திட்டமிட்டு நீங்கள் செய்கின்ற இந்த செயல் வந்துட்டு தேச விரோத குற்றம்னு எழுதுங்க. அப்பனா இந்த கேடுகட்ட திராவிட மாடலுக்கு உரைக்குதான்னு பார்ப்போம். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.